பொதுவாகவே நான் யாருடைய success ஸ்டோரியையும் வாய்ஸ் ஃபார்மெட்டில் யூடியூப்பில் பப்ளிக்காக ஷேர் பண்ணுறது இல்லை. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பொண்ணுங்களுடைய ப்ரைவசி அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவுமே முக்கியம் அப்படிங்கிற காரணத்துக்காகவும், ஃப்யூச்சரில் ஒரு வேளை அவங்களுக்கு அது அன்கம்ஃபர்டபுளாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காகவும் நான் யாருடைய success ஸ்டோரியுமே யூடியூப்பில் ஷேர் பண்ணுறது இல்லை. போன வருஷம் நான் ஒருத்தவங்களுடைய success story ஷேர் பண்ணியிருந்தேன், ஞாபகம் இருக்குங்களா அப்படின்னு தெரியல. ஞாபகம் இல்லை அப்படின்னா ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அந்த success story இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால் அவங்க ரொம்பவுமே வேண்டி கேட்டுக்கிட்டாங்க, என்னோடய success story நீங்கள் யூடியூப்பில் போடணும், இது மிகப்பெரிய மிராக்கல், நான் இதை செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கேன், அதனால் உங்களுக்கு நான் thank பண்ணுறதை நீங்கள் வந்து யூடியூப்பில் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் அதை போன வருஷம் ஒரே ஒரு success ஸ்டோரியை ஷேர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி அதே மாதிரி என்னோடய பெஸ்ட் ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க ஒரு success story என்கிட்ட ஷேர் பண்ணி, நீங்கள் இதை கண்டிப்பாக நீங்கள் போடணும், எனக்கு எந்த ஃப்யூச்சரில் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகுறது அதெல்லாம் எனக்கு வரவே வராது, நீங்கள் கண்டிப்பாக என்னோடய success ஸ்டோரியை உங்களோட யூடியூப் சேனலில் போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் இந்த ஒரு வீடியோவில் அவங்களுடைய success ஸ்டோரியை அவங்களுடைய ஓன் வாய்ஸில் வாய்ஸ் ஃபார்மேட்டில் நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுவாங்க. என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப்பில் ஒரு சின்ன மாற்றம் நடந்தாலும் சரி, அல்லது ஒரு பெரிய மிராக்கல் நடந்து அவங்க லைஃப்பில் என்ன கோல்க்காக என்கிட்ட மேனிஃபெஸ்டேஷன் கிளாஸ் ஜாயின் பண்ணாங்களோ அந்த கோலை அவங்க அச்சீவ் பண்ண உடனே அவங்க ஒரு கிராட்டிடியூட் ஃபீலோட எனக்கு மெசேஜ் போடுவாங்க. அந்த மெசேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நாங்கள் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஷேர் பண்ணுறது வழக்கம். ஆனால் வாய்ஸ் ஃபார்மேட் அப்படிங்கிறது ரேரு தான். நிறைய பேர் எனக்கு சென்ட் பண்ணுறாங்க, ஆனால் நான் அதை எதையுமே ஷேர் பண்ணுறது கிடையாது. சில பேர் என்கிட்ட மென்ஷன் பண்ணி சொல்லுவாங்க, நீங்கள் யூடியூப்பில் இதை ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. இன்னும் சில பேர் success ஸ்டோரியை வாய்ஸ் மெசேஜ் மூலமாக ஷேர் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். ஸோ அதுக்காக என்னோ நான் உங்களோட வாய்ஸை வந்து நான் யூடியூப்பில் ஷேர் பண்ணலாமா அப்படின்னு என்னால் கேட்க முடியாது, கேட்கக்கூடாது. அதுதான் பொண்ணுங்களுக்கு நான் கொடுக்குற ப்ரைவசி, அவங்களுக்குன்னு நான் கொடுக்குற அந்த தனிப்பட்ட சுதந்திரம் அப்படிங்கிறது. ஸோ அதனால் இன்றைக்கி ஒரு பொண்ணு, அவங்க என்னுடைய ரொம்ப நாள் ஸ்டூடெண்ட், நிறைய நாள் அவங்க என்கிட்ட கவுன்சிலிங் எடுத்துக்கிட்டாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த நிஜமான success ஸ்டோரியை கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப நாளாகவே கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால நான் இன்றைக்கி இந்த வீடியோவின் மூலமாக அவங்களுடைய வாய்ஸ் ஃபார்மேட்டை நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன்.
ஹாய் விஜய் அக்கா, என்னோடய பேர் வந்து கீர்த்தி. நான் திவாஷ்னு ஒருத்தவங்களை லவ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் ரெண்டு வருஷம் முன்னாடி. அவங்க வந்து கேட்ரிங் படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா வந்து ஆட்டோ ஓட்டுறவங்க. அவங்க அப்பா ஆட்டோ ஓட்டி தான் அவங்க வீட்டில் எல்லாமே ஃபேமிலி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி வந்து லோன் போட்டு தான் அவங்க பையனை வந்து படிக்க வச்சுருந்தாங்க. அவங்க அப்பா அம்மா படிக்க வச்சுட்டு இருந்தாங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் நைட்டில் ஃபோன் பேசிகிட்டே இருப்போம். அது வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு தான் தெரியும். ஒரு நாள் வந்து அவங்க அம்மா எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி லோன் போட்டு என் பையனை படிக்க வச்சுட்ருக்கேன், ஆட்டோ ஓட்டி தான் எங்களை லை வீட்டில் வந்து அங்கிள் பார்த்துக்கிறாங்க எங்களை. இப்போ வந்து இவன் படித்து தான் வேலைக்கு போய் தான் எங்களை பார்த்துக்கணும். நீ ப அவன் படித்து முடிக்கிற வரைக்கும் அவன்கிட்ட கொஞ்சம் பேசாமல் இரு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து என்கிட்ட கேட்டு அழுதாங்க. அப்புறம் வந்து சரி நம்மளால் எதுக்கு ஒருத்தவங்க லைஃப் வந்து இப்படி ஆகணும்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே அவங்கள விட்டுட்டு நான் போயிட்டேன். பேசாமலே அப்படியே போயிட்டேன். ரெண்டு வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறத்துலேருந்து அவங்க என்னை கூப்பிட்டு பேசிக்கிட்டு கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. நான் பேசவே இல்லை. அதுக்கப்புறம் நான் அவங்கள்ட்ட வேணாம் அவங்க போகட்டும் அப்படின்னு ஒரு டைமில் வந்துட்டேன் நான். அப்பையிலேருந்து எனக்கு யாருக்கிட்டையாச்சும் நான் பேசணும், யாருக்கிட்டையாச்சும் ஏதாச்சும் என்னோடய ப்ராப்ளத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு யாருக்கிட்டையுமே சொல்லணும் அப்படின்னு எனக்கு தோணலை. நான் வந்து உங்களோட யூடியூப் சேனல் இதெல்லாம் நான் பார்த்துட்டு இருப்பேன் எப்போவுமே. உங்கள் சேனல் பார்த்துட்டு நான் சரி உங்ககிட்ட பேசலாம், இப்போ யார்கிட்டயாச்சும் பேசினா நம் நல்லாயிருக்கும், மனசு நிம்மதியாக இருக்கும், யாருன்னே தெரியாதவங்கள்ட்ட பேசினா அவள் ஃபீலிங்ஸ் யார்கிட்டயாவது சொல்லணும், இந்த மாதிரி யார்கிட்டயாச்சும் பேசணும் அப்படிங்கிற law of attraction அப்படிங்கிறத வந்து நான் நம்பவே இல்லை. யார்கிட்டயாச்சும் பேசினாலே ஓகே, என்ன யார்கிட்டயும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட பேசலாம், கிளாஸ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முப்பது நாள் கிளாஸ் எடுத்துக்கிட்டேன் உங்ககிட்ட. அடுத்து நான் வந்து அவங்கள மறக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன். மறக்கணும், அவ்வளோதான் லைஃப்பில் அவங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்கணும்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட வந்தேன். எப்படியாச்சும் மறந்துடணும், ஆனால் என்னால் மறக்கவே முடியல. நான் மறந்துடணும்னு சொல்லிட்டு அப்படின்னு தான் நான் உங்ககிட்ட கேட்டேன். ஆனால் நீங்கள் சொன்னீங்க, ஏன் மறக்கணும், அவங்க திரும்பி பேசினா அவனுக்கு ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டீங்க. நம்ம நிறையா பேசணும். சரி அதுக்கப்புறம் சரி லாஸ்ட்டு ஒரு சான்ஸ் நம்ம மறக்கிறதுக்கு பதில் அவங்கள வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கணும், யூனிவர்ஸ் கிட்ட கேட்கணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. சரி நம்ம கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு எனக்கு ஆனால் அந்த law of attraction நம்பிக்கையே இல்லை எனக்கு. சரி லாஸ்ட்டு சான்ஸ் இது, இப்படி பண்ணியாச்சும் law of attraction எனக்கு இதை நம்புவேனா எனக்கு தெரியல. சரி லாஸ்ட்டாக ஒரு டைம் நம்பி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் நான் இதை ட்ரை பண்ணேன். நீங்கள் கொடுத்த மெத்தட் எல்லாமே யூஸ் பண்ணேன், எல்லாமே பண்ணேன். எனக்கு இது நம்பவே முடியல. ஆனால் வந்து அடுத்த கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கிளாஸ் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அவ ஒரு நாள் நைட்டு எனக்கு கால் பண்ணான். கால் பண்ணி உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் அவங்க கூட ஒர்க் பண்ணுற ஒரு அண்ணன் வந்து எப்- அவங்க பேர் சிவா. அவங்க வந்து உன்னை பார்க்கணும்க்கா, நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. என்னால் நம்பவே முடியல. இது இது இந்த யூனிவர்ஸ் கிட்ட நான் கேட்டேன், இது இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறது எனக்கு சத்தியமா எனக்கு தெரியல. ஆனா வந்து நம்ம என்ன கேட்டாலும் கண்டிப்பா அது நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு நீங்க நீங்க கத்து கொடுத்தீங்களா அது என்னவோ தெரியல, நீங்க சொன்னதை நான் ஃபாலோ பண்ணேன். இப்பதான் தெரியுது, நாம எதை நம்ம யோசிச்சு நமக்கு என்ன வேணும் அப்படின்னு நான் கேக்குறோமோ அதுதான் நம்ம யூனிவர்ஸ் நம்மளுக்கு கொடுக்குது அப்படிங்கிறது என்னால நான் நிஜமா நம்பவே முடியல. இது இது நிஜமாவே எனக்கு இது கனவு மாதிரி தான் இருக்குக்கா. என்னால நம்பவே முடியல. அவங்க கால் பண்ணி உங்கள்ட்ட பேசணும், உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடில இருந்து நீ என்கிட்ட பேசாம போயிட்ட, இப்ப வரைக்கும் நான் உன்னை மறக்கவே இல்லை, உன்னை நான் நினைச்சிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பா நான் படிச்சதுக்கு அப்புறம் நான் வந்து உங்ககிட்ட பேசணும்னு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னா நிஜமா என்னால நம்பவே முடியல. நான் வீட்ல சொல்லி உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது சத்தியமா சொல்றேன், யூனிவர்ஸ் எனக்கு இப்படி ஒரு லைஃப் கொடுக்கும்னு நான் நினைக்கவே இல்லைக்கா. அவங்க அண்ணா சிவான்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. எங்க வீட்ல என்னன்னா அவனால மூஞ்சி பார்க்க கூட முடியல. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்து எனக்கு ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வீட்ல எல்லாம் நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா ஆயிடுச்சுக்கா. எனக்கு ஆஹ் இது எல்லாமே நிஜமாவே சொல்றேன், உங்களால நீங்க சொல்லி கொடுத்த உங்களோட law of attraction, நீங்க கொடுத்த ஒவ்வொரு டாஸ்க் மாதிரி இதெல்லாமே நான் யு- இது எல்லாமே நான் வந்து யூஸ் பண்ணி எல்லாமே நான் கத்துக்கிட்டேன். என்னால இப்போ தெரியும் எனக்கு அஹ் இந்த யூனிவர்ஸ் கிட்ட வந்து நம்ம என்ன கேட்டாலும் அது எனக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது ரொம்ப என்னால பேச என்னால சொல்ல முடியல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. அழுகுறதா என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. எனக்கு கல்யாணம் கண்டிப்பா நீங்க வரணும்க்கா. மூணு நாளுக்கு முன்னாடியே நீங்க என் கல்யாணத்துக்கு வரணும், என் கூடவே இருக்கணும். உங்களை உங்களை நான் வெயிட் பண்ணி உங்களை எதிர்பார்த்துட்டு இருப்பேன். என் லைஃப்ல நீங்க ஒரு பார்ட்டா இருக்கீங்கக்கா. எனக்கு என் லைஃப்ல நான் மறக்கவே மாட்டேன். நீங்க உங்களை மாதிரி ஒரு அக்கா கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்க்கா.